ஐயோ,
இவங்களா?
ஐயோ, இவளா?
ஏண்டி, என்னடி இது? இவ்வளோ கொடுமை பண்றாங்களா ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு? என்னமோ போலீஸ்கார புருஷனை கட்டிக்கிட்டாலும் கட்டிக்கிட்டா, ரோடே இவளுக்கு சொந்தமாய் இவ அப்பா விட்டு ரோடாடி இது. ஏட்டி, எம்ம திமிரா ரெண்டு பேரும் ஒய்யாரமா உட்காந்துக்கிட்டு என்ன மாதிரி கார் ஓட்டிக்கிட்டு போறாங்க பாருட்டி. பத்தாயிரத்துக்கு நம்ம மேல இடிச்சு தள்ளிடுவாங்க போல இருக்க. ஐயா ஐயா, டெய்லிக்கு தான் பார்க்கறான் அந்த குட்டி மூஞ்ச. இன்னைக்கு என்னமோ புதுசா பாக்குற மாதிரி பார்த்துக்கிட்டு போறானே. நம்ம நிலைமை என்னடி ஆவறது?
எக்கா, எனக்கு கோவம் வருது பார்த்துக்க. இதெல்லாம் என் கண்ணால் பார்க்கவே முடியாது. என் புருஷனை ஏமாத்தி 3 லட்சத்தை ஆட்டையை போட்டால, அந்த மாதிரி போலீஸ்காரனே ஆட்டையை போட்டா பாருக்கு. சரி சரி இருக்கட்டும், எது நடந்தாலும் நடந்து தொலையட்டும். ஆனால் இன்னைக்கு இந்த போலீஸ்காரனை சும்மா விடுறது இல்லை. நாலு வார்த்தை நாக்கை பிடுங்கிக்கிட்டு சாவுற மாதிரி கேள்வி கேட்குறேன் பாரு நான். என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேரும்? போலீஸ்காரனா தான் எதுவும் கேட்கக்கூடாதுன்னு இருக்குதாக்கா? அதெல்லாம் போலீஸ் எல்லாம் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே மட்டும்தான், வெளியிலலாம் கிடையாது பார்த்துக்கா. என்னமோ இப்படி வந்து இடிக்கிறாங்களா பட்ட பகல்லையே? கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினச்சிக்கிட்டானா அந்த ஆளு?
எக்கா, இதுங்களை பார்த்தாலே கொஞ்சம் பயமா இருக்குக்கா எனக்கு. இந்த ஆளு வேற கொஞ்சம் போலீஸுக்காரன் விவகாரம் முடிச்சவன். இவங்கிட்ட என்னத்தக்கா நம்ம சொல்ல முடியும்? அவன் அப்படிதான் நான் போவான் வருவான்னு சொன்னானா நம்ம என்ன பண்ண முடியும்? நம்மளை தூக்கி ஜெயிலில் போட்டுருவான்க்கா. நம்மளை வந்து இடிக்க வந்ததை கூட பார்க்காத என்ன மாதிரி நின்றுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு ரெண்டு பேரும் போஸ் கொடுத்துக்கிட்டு இருக்குது பாருக்கா. என்னமோ இதுங்கள்ட்ட போயிட்டு நம்மள சண்டை வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்குதா பாரு இந்த சுள்ளி மாடு. ஏட்டி செத்த கொம்முன்னு இருட்டி. போற சனியனை எதுக்குடி தூக்கி தலை மேல உட்கார வச்சுக்கணும்?
ஏட்டிய, உனக்கு பயமா இருந்தா கிளம்பிட்டு இந்த இடத்த விட்டு. இன்னைக்கு இவங்கள ரெண்டு இல்லை ஒன்று ஆக்கியே ஆகணும் பார்த்துக்க. என்னதான் இவங்க பண்ற கொடுமை? இவன் என்னமோ ஓகே மாட்டான் உட்காந்துக்கிட்டு என்னமோ நம்மள பார்க்காத மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கா பாரு. இம்ம நேரம் நம்ம நின்றுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறது அவளுக்கு தெரியாதாம்மா. இதெல்லாம் என்ன கதை, நீயே சொல்லு பார்ப்போம். அவன் நம்மளை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறா, அவ புருஷனை பார்க்கல அவ. திருட்டு மாடு. இப்படி ஊரில் இருக்கிறவங்களெல்லாம் பேசி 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 எல்லாருக்கிட்டையும் ஒன்று ஒன்று திருடி திருடி விட்டு இப்போ போலீஸுக்காரனே திருடி விட்டுப்புட்டா.
பேபி, அங்க பாருங்க. எனக்கு எப்பவுமே மூணு பேர் எதிரின்னு சொல்லுவல்ல, அது இவங்க மூணு பேர் தான் பேபி. இவங்களை காரை ஏத்தி அப்படி கொன்னுடுங்க பேபி. எனக்கு அப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எப்ப பார்த்தாலும் இவங்க மூணு பேரும் தான் என்கிட்ட சண்டை வாங்கிக்கிட்டே இருப்பாங்க தெரியுமா உங்களுக்கு? உங்ககிட்ட நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன்ல, மூணு பேர் மூணு பொம்பளைங்க என்னைய போட்டு டார்ச்சர் பண்றாங்கன்னு சொல்லிட்டு. அது இந்த மூணு பொம்பளை தான் தெரியுமா உங்களுக்கு? தயவு செஞ்சு அவளுங்களை இன்னைக்கு நீங்க மிரட்டியே ஆகணும் பேபி, ப்ளீஸ். பேபி, நீயே சொல்லிட்ட, உனக்காக நான் இதை கூட செய்ய மாட்டேனா? உனக்காக என் உயிரையே கொடுப்பேன். இதெல்லாம் ஒரு விஷயமா? இரு இரு, வண்டியை ஓரம் கட்டிட்டு வந்து பார்க்கறேன். ஏக்கா, எனக்கு எதுவும் சரின்னு படலக்கா. அவ ஏதோ அவ புருஷன் காதுல குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்கிறா. எதையும் பிரச்சனை உண்டு பண்ணிடுவாளா என்னன்னு தெரியலையே. ஏக்கா, ஏற்கனவே இந்த ஊருக்காரிவ அத்தனை பேரும் நம்மள வெப்பனா தீப்பனான்னு இருக்கிறாளுவா. இதுல வர போலீஸ்காரன் பொண்டாட்டி வர இவ. நம்ம கரகம். இன்னைக்குன்னு பார்த்து இவகிட்ட மாட்டிப்புட்டோம். ஏதோ குசு குசுன்னு சொல்லி நம்மள ஏதோ பிரச்சனையில மாட்டி விட போறாக்காவ. அவ புருஷனும் என்னமோ கேட்கறேன் கொள்றேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். என்னக்கா பண்றது இப்ப? அதாண்டி எனக்கும் ஒன்றும் புரியல. இந்த சிலிப்பி மாடு இப்படி போய் தொக்கா ஒருத்தனை தூக்குவான்னு நமக்கா தெரியும்? ஏட்டி, நம்ம ஒண்ணு கண்டுக்காம இந்த பக்கம் திரும்பிக்குவோம். அதை மீறியும் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு நம்மளை வந்து ஏதாவது செருக்கி பைய செஞ்சாங்கன்னு வச்சுக்கா, கட்டாயம் இந்த சொல்லி புருஷனை இவ ஏமாத்தினா பாரு, இது இந்த லோனுக்காரனை ஏமாத்தினது. ஏதோ இப்போ ஃப்ரெண்டு ஒருத்தவனை கூட்டுக்கிட்டு பீச்சில் சுத்தினால எல்லா கதையும் சொல்லி போடுவோம் முட்டி. இன்னைக்கு போலீஸ்காரனுக்கு அப்புறம் வெறி ஏறி அவளே போட்டு ஒத்த ஒத்தன்னு உதைப்பான் பார்த்துக்க. நம்மள லேசுப்பட்ட ஆளு நினச்சிட்டா போல் இருக்கு.
எக்கா நீ ஏன் அம்மா கதைக்கெல்லாம் போற? நான் பாத்துக்கிறேன் இருக்கா. ரெண்டு பேரும் ஒரு கை இல்லை ஒரு கை, இன்னைக்கு ஒரு கையை பாத்துறேன் இரு. என்னத்துக்கு நீங்க இப்படி பயந்து கிடக்குறீங்களா? இறங்கட்டும் இறங்கட்டும். அந்த ஆள் என்ன பெரிய பிஸ்தா வந்து நம்மளை கேட்டு நம்மளை உள்ள தள்ளிடுவார. என்ன பண்றான்னு மட்டும் பார்ப்போம். நம்ம பார்க்க போயிட்டு அந்த பஸ் ஸ்டாப்பில் உட்காருவோம். என்னதான் பண்ணிவிட்டு வந்து நம்ம கிட்ட கேட்குறாங்கன்னு கேட்போம்.
காட்டு செய்யா இந்த பக்கம் திரும்பி கட்டி. இந்த போலீஸ்காரன் முழிக்கிறத பார்த்தாலே ஒரு வித்தியாசமா இருக்குது. அவன் வந்து ரோட்டில் நின்றுக்கிட்டு என்னமோ துப்புக்கு தொலைங்கிட்டு நிக்கிற மாதிரி நின்றுக்கிட்டு இருக்கிறான் நம்மளை பார்த்துக்கிட்டு. என்ன ஆடுது இங்க? என்னமோ என்னன்னு தெரியலையே, கேட்க ஆள்ல நினச்சிக்கிட்டானா இந்த கிறுக்கு பையமாவன்? ஏட்டி எட்டும் பேசக்கூடாது. எட்டாவது வந்து வாண்டடா பேசினா மல்லு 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 மல்லுன்னு ஏறி நாய் குலைக்கிற மாதிரி குலைச்சி அனுப்பி விட்டுறணும் டி. ஆளை பாரு ஆளை, இவன் ஒரு மூஞ்சின்னு இவளை போய் இவனை போய் அந்த குட்டி கட்டிக்கிட்டா பாரு. டயானா இருக்கிறாள டயானா அம்மா, அவ என்ன சரியான பகையாளி, பல்லுல விஷத்துல வச்சிருக்க மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு காட்டியவ. உங்களை இவ புருஷன் இல்லாத தான் தூக்கி போட்டு மிதி மிதி மிதிக்கணும் பார்த்துக்க. சும்மா ஆள் கூப்பிட்டு வர ஆளு இருக்கட்டுமே, போலீஸ் இருந்தா பெரிய கொம்ப, நாங்கன்னா பயந்துருவோம். எரும மாடு. எக்கா நான் இந்த பக்கம் தான்க்கா திரும்பி உக்காந்துக்கிறேன், நீ என்னக்கா பயந்துக்கிட்டு கிடக்குற? அவங்க ரெண்டு பேரும் வந்து என்னத்தை பண்ணி விடுவாங்க, பண்றதை பண்ணட்டும், எனக்கும் பயமா தான் இருக்குது. நீ என்னமோ பயத்துல தேவையில்லாத உளறிக்கிட்டு இருக்கிற. வந்து அவங்க என்ன பேசுறாங்க அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன பேசணும்னு நம்ம முடிவு பண்ணிக்குவோம். சும்மா நீ வள வளன்னு பேசி காட்டி கொடுத்துறாதக்கா. அதுவும் சரிதாண்டி. என்னாட்டி இது பெரிய இம்சையா இருக்குது எனக்கு, கடுப்பை ஏத்திக்கிட்டு. ஏட்டி இன்னைக்கு ஏன் வீட்டுல பிரச்சனைன்னு இந்த மொட்டைச்சிக்கிட்ட மாட்டிக்கிட்டு சரி தொல்லையா இருக்குது, வெளில வந்து உங்க கூட சந்தோஷமா இருப்போன்னு வந்தா இங்க வந்து இந்த ராகுகாலம் பிடிச்சவ வந்து நின்னுக்கிட்டா. என்னடி இது கருணால அதுமா இவகிட்ட வந்து மாட்டிக்கிட்டு பெரிய இம்சையா இருக்குதா இம்சையா. ஐயே ச்சே, நினைச்சே பார்க்க முடியல. ஏட்டியா இருட்டி, என் புருஷனுக்கு ஒரு போனை போட்டு ஏதோ எஸ்பியை தெரியுமா அவருக்கு? இந்த ஆளு எஸ்ஐ தானே. எஸ்பி கிட்ட ஒரு வார்த்தை பேசி வைக்க சொல்லுவான். அப்பா இந்த ஆளு பயப்படுவான். இப்ப பாரு என்னோட டிராமாவை.
எக்கா நீ அந்த அளவுக்குலாம் பேச வேண்டிய அவசியம் கிடையாது. நீ கம்முன்னு இரு, நான் பேசிக்கிறேன்னு சொல்கிறேன். அப்புறம் கேட்காம ரெண்டு பேரும் பைத்தியக்காரி மாதிரி பயந்துட்டு உட்காந்துருக்கீங்க. என்னை பார்த்தா பைத்தியம் மாதிரி தெரியுதா சொல்கிறவ நானு? நான் தான் பேசி டீல் பண்ணுறேன்றான். அப்புறம் என்னக்கா நீ பேசிக்கிட்டு இருக்கிற? டயானா குடுமி என் கையில் பார்த்துக்கோ. என் புருஷனை தானே ஏமாத்திக்கிட்டு போனா 3 லட்சத்தை தூக்கிக்கிட்டு. நான் பேச மாட்டேனே? என்னமோ நீங்கள் ரெண்டு பேரும் பயந்துக்கிட்டு என்னென்னமோ பிளான் போடுறீங்க நடக்கிறதுக்குள்ள. அந்த ஆளு நல்லா கிறுக்கு பையன் மாரி நின்றுக்கிட்டு வேடிக்கை பார்க்குறான் பாரு. என்னவோ ஏதோ பக்கு பக்குன்னு வந்து கேட்டால் நம்ம சொல்ல போகிறோம். வந்து நின்றுக்கிட்டு என்னமோ வேவு பார்த்துக்கிட்டு நிற்கிறான்.
ஏக்கா இங்க என்னதான் நடக்குதுன்னு அவன் நின்றுக்கிட்டு உத்தி உத்து பார்த்துட்டு நிற்கிறான். நீ என்னமோ கேட்காத நின்றுட்டு கிடக்குற. எனக்கு ஒரே ஆத்திரம் தாங்கலை. என்னன்னா இங்கே மூணு பேரும் இப்போ படமா போட்டு காட்டிக்கிட்டு இருக்கிறோம், பார்த்துட்டு நிற்கிறான். ஏக்கா என்ன விஷயமா வந்து கேட்க வேண்டியதானே? எனக்கு ஆத்திரம் வருது, நானே போய் எழுந்துச்சு கேட்கலான்னு பார்க்குறேன் பாரு. நான் போய் கேட்கட்டாக்கா?
ஏட்டி எனக்கு புரியுது டி, ஏன் அவசரப்படாத டி. ஏட்டி நீ என்னடி இவ்வளோ கோவக்காரியா இருக்கிறிய? சித்த கம்முனு இருங்களாண்டி. ஏன்டி என் உயிரை எடுத்து கொட்டிக்கிறீங்களே? இவன் போலீஸுக்காரன்டி, சாதாரண ஆளா இருந்தா ஏதோ பெரிச்சு மேய்ஞ்சு போடலாம். இவன் ஒரு போலீஸுக்காரன், இவங்கிட்ட நம்ம வேலையை வச்சுக்கிட்டோன்னு வச்சுக்க முட்டிக்கு முட்டி தள்ளி உள்ள தள்ளி விட்டுருவாண்டி. என்னடி இவ பயமே இல்லாத இருக்கிறாள சையா? இவ்வளோ வச்சுக்கிட்டு பெரிய இம்சையா இருக்கட்டி நமக்கு. நம்மளாம் ஜெயிலுக்கு போற வயசா சொல்லு பார்ப்போம். ஜெயிலுக்கு போனாலும் நம்ம மாமியார் வாயை மூட முடியுமா? அதோட அவ்வளவுதான், நம்மளை ரத்து வெட்டி அனுப்பி விட்டுருவாட்டி அம்மா மாமியார். எப்போ வெட்டலான்னு உக்காந்துக்கிட்டு இருக்கிறாளுவ. என்னதான் பண்ண சொல்றா இவ? ஏண்டி சத்த பொறுமையாயிராண்டி, பொறுமையா இருந்தா ஒன்றும் நல்லது தாண்டி. ஒன்றும் பாதகம் எல்லாம் பார்த்துக்க. என்னமோ உன் மாமியார் என்னமோ இருக்கிற இருப்புக்கு நல்லா பேசுறான்னு நல்ல நம்புறியா நீனு? இப்பவே நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஆணுச்சுன்னு வச்சுக்க, உன் மாமியார்லாம் நம்ப முடியாது சொல்லி உடனே வச்சு விட்டுருவா. என்ன பேபி ரொம்ப நேரமா நின்றுகிட்டு இருக்கீங்க? போய் கேளுங்க அவளுகளை. இந்த மாடுங்க இருக்கிற ஆளுங்களே சரியான 420 எல்லாமே என்னை எப்படி தரமா போட்டு அடிச்சிருக்கிறாளுங்க. I feel very sad baby. நான் என்னதான் சொல்றதுன்னே எனக்கு தெரியல. நீங்களாம் வந்து என் கூட அப்பவே இருந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ கோவம் வரும் தெரியுமா? என்னை அடிச்சு என் கை காலெல்லாம் உடைச்சிட்டாளுங்க. உங்களுக்கு என் மேல உண்மையாலுமே அன்பு இருந்தா நீங்க கட்டாயம் இவளுங்களை அடிச்சு ஜெயில போடணும் பேபி.
நீ ஒன்றும் கவலைப்படாத பேபிமா, இரு. நான் என்ன ஃபர்ஸ்ட் இவங்க யாரு என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு தானே கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ண முடியும். எடுத்த உடனே இன்னைக்கே ஜெயிலில் போனால் எப்படி போடுறது? அவ்வளவுதான், அப்போ என் வேலைக்கே பிரச்சனை ஆகிடும். ஃபர்ஸ்ட் நான் போய் அதுங்களை மிரட்டிட்டு என்ன ஏதுன்னு விசாரிக்கிறேன்.
சரிங்க பேபி, நீங்க சொன்ன எல்லாமே கரெக்ட் தான். உங்களுக்கு எது கரெக்டுன்னு படுதோ அது பண்ணுங்க.
ஏம்மா இந்தாம்மா, மூணு பேர் என்னம்மா அந்த பக்கம் மூஞ்சி திருப்பிட்டு உட்காந்துருக்கீங்க? ஒரு போலீஸ்காரன் வந்து நிற்கிறேன், கொஞ்சம் கூட மரியாதை இல்லாத உட்காந்துருக்கீங்க எல்லாரும்.
அக்கா எனக்கு கோவம் வருது பத்துக்கா. இவன் போலீஸ்காரனா இருந்தா இவனுக்கு ஏக்கா நம்ம மரியாதை கொடுக்கணும்? ஏக்கா இவன் நம்ம போலீஸா இருந்துக்கிட்டு மரியாதை கேட்டு வாங்குறானே. அட கடவுளை கடவுளை, இவன் ஒரு டம்மி பீஸு பொறுக்கு. ஏக்கா எனக்கு வெறி வருது, என்னன்னு பார்த்து நீங்க பேசுங்க. சொல்லிவிட்டேன் சொல்லிவிட்டான்.
டி அவன் மரியாதை கொடுக்கலன்னு கேட்கல டி. ஒருத்தவன் வந்து நிற்கிறான், நம்ம பார்க்காத கொள்ளாத இந்த பக்கம் திரும்பிக்கிட்டு உட்காந்துக்கிறோன்னு அவன் டென்ஷனில் கத்துறான். நீ ஒன்றே அதை தூக்கி பெரிய கதையாக ஆக்காத, நாங்களே பேசுகிறோம். ஏட்டி சையா, நான் அந்த பக்கம் திரும்பாதையே பேசுகிறோம், காதில் வாங்கிக்க. அவன் ஏதாவது எடக்கு மடக்கா பேசினா மட்டும் தான் பிரச்சனையை வளர்த்தணும். மற்றபடி அவன் என்ன விசாரிக்கிறான் ஏது விசாரிக்கிறானோ கரெக்டாக பதில் சொல்லணும். அவன் பொண்டாட்டிக்கிட்ட ஏன் சண்டை வாங்கணும்னு கேட்டான்னா என்னென்ன நடந்தது ஆரம்பத்துலேருந்து அத்தனை கதையும் ஒப்பிச்சிருவான். ஏட்டி என்னடி ரெண்டு பேரும் அமைதியா இருக்கீங்களா சொல்லிக்கிட்டு இருக்கிறான்?
ஏக்கா எனக்கு ஒரு டவுட்டுக்கா. நீ சொன்ன மாதிரி எல்லாமே செய்யலாம் ஓகே. ஆனா இந்த டயானா இருக்கிறாள, இவளோட இதுக்கெல்லாம் வந்துக்கா நம்ம இவளோட குடுமியை நம்ம கையில கொஞ்சம் வச்சுக்கணும்க்கா. எல்லாத்தையும் நம்ம சொல்லிவிட்டோம்னு வச்சுக்கா, அதோட அவன் பொண்டாட்டிய இந்த போலீஸ்காரன் மன்னிச்சு விட்டான்னு வச்சுக்க, அதோட தான் தான் ஆடுவாக்கா. இவளை மிரட்டி மிரட்டியே வச்சுக்கணும் சரியா? நீ சும்மா வந்து எடுத்தோம் கவுத்தோன்னு எல்லாத்தையும் சொல்லிவிடாதக்கா, இல்லைன்னா பெரிய பிரச்சனையை நம்ம தான் சந்திக்க வேண்டியது இருக்கும். இவ இதோட விடுவா நான் நினைக்கிறேன். நீ எங்கெங்கெல்லாம் இழுத்து கொண்டு போய் விடுவாளோ, எம்மம்ம பிரச்சனையை சந்திக்க வைப்பாளோ. அதனால இவளை கொஞ்சம் மிரட்டி நம்ம கைக்குள்ள வச்சுக்கணும்க்கா, கொஞ்சம் யோசி.
ஏக்கா எனக்கு நம்ம சயா சொல்கிறதும் கரெக்டுன்னு தான்க்கா தோணுது. நீ என்ன சொல்கிற? சட்டப்படி பார்த்தா இந்த டயானாவை நம்ம சும்மாவே விடக்கூடாது. அவள் தான் தேவையில்லாத பிரச்சனைலாம் எம்மா பிரச்சனை இழுத்து விட்டுப்புட்டா. உனக்கு தெரியாதாக்கா? ஏக்கா நம்ம அவள் குடும்பியை கொஞ்சம் நம்ம கையில் வச்சுக்கணுக்கா. அப்போ தான் கீ கொடுக்குற பொம்மை மாதிரி ஆடுவா. இல்லைன்னு வச்சுக்கா இவளை வந்து இவ புருஷங்கிட்ட சொல்லி நம்மளை முட்டிக்கு முட்டி தட்ட சொன்னாலும் சொல்லுவாதான். ஆனால் அந்த அளவுக்குலாம் விட்ற அளவுக்கு நான் கிடையாது, வாயால் கிழிச்சு விடுவேன் கிழிச்சி. இருந்தாலும் இவளை கொஞ்சம் நம்ம கொஞ்சம் கீ கொடுக்குற பொம்மையை யூஸ் பண்ணிக்குவோங்க்கா கொஞ்சம் நாளைக்கு.
கரெக்டாக சொன்னீங்க டி. சரி சரி, அப்போனா நம்ம சிரிச்சுக்கிட்டே பேசுவோம். ஒருத்தி மட்டும் டயானா கிட்ட போயிட்டு அவ என்னென்ன பண்ணாலும் போவோம் புருஷன்கிட்ட சொல்லிடுவேன், ஒழுங்கா போயிடுடின்னு மிரட்டுங்க. அதுக்கட்டிலும் இவர்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
சரி சரி நீங்கள் பேசுங்க. நான் நைஸாக நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது அவகிட்ட போய் நின்று அவளை மிரட்டுறேன்க்கா.
அதான் அதான் கரெக்டு. சரி நான் பேசுறேன் அந்த ஆளுகிட்ட.
இந்தாம்மா, எவ்வளோ நேரமா நான் கத்திக்கிட்டு இருக்கேன், என்னமோ காதுல வாங்காத செவிடுங்க மாதிரி உட்காந்துருக்கீங்களே. மூணு பேரும் என்ன இங்க நின்று உட்காந்துட்டு இருக்கீங்க? உங்களை வேற எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது, இந்த பக்கம் திரும்பவும் மாட்டேங்கிறீங்க. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க?
ஐயோ சார், என்ன மறந்துட்டீங்களா நீங்க? அன்னைக்கு புதுக்கோட்டை ஸ்டேஷனுக்கு தான் நாங்கள் வந்தோமே சார். என் தம்பிக்கும் எங்க அத்தை பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க வந்தோமே, உங்களுக்கு மறந்துட்டீங்களா நீங்க எங்களை? என்ன சார் என்ன ஆச்சு? நாங்க ஊருக்கு போறதுக்காக பஸ்ல உட்காந்துருக்குறோம். நீங்க என்ன பிரச்சனை? எதுவும் பிரச்சனை உங்களுக்கு? ஃப்ராடுங்க எப்படி பயப்படுறாளுங்க பாரு என் புருஷனை பார்த்துட்டு. இப்படி தாண்டி உங்களுக்கெல்லாம் இனிமேல் ரிபிட்டு வைக்கிறேன், ரிவிட்டு.
எப்படி சிரிக்கிறியாட்டி நீனு? ஏ சக்காலத்தி மாட்டை. என் புருஷனை ஆட்டையை போட பத்தி இல்லட்டி. இந்த வர இருட்டி உனக்கு வைக்கிறேன் பெரிய ரிவிட்டா. ரிவிட்டு வைக்கிறாங்களா, இவன் சிரிக்கிறாளாம், சிரிப்பா சிரிப்பு.
அட ஆமா, என்னம்மா நீங்க மூணு பேரும் எங்க நின்றுட்டு இருக்கிறீங்க? என்னாச்சு, என்ன பிரச்சனை உங்களுக்குள்ள? என் ஒய்ஃப் என்னமோ உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்களே, என்ன என்ன அவகிட்ட என்ன பிரச்சனை பண்ணீங்க?
அடி ஏயா சக்காலத்தி, ஏ கிறுக்கு சக்காலத்தி, உன்னைய பார்க்குற போது எனக்கு அப்படியே வயித்த எரியுது டி. என் புருஷன் வீட்டு பணத்தை 3 லட்சத்தை அடிச்சுக்கிட்டு போ பார்த்தவ தானே டி நீனு. என்னமோ ஓகே மாட்டோம். உன் புருஷனை ஏவி விடுறியோ ஏவி. நல்லவளா இருந்தா உன்னை இன்னும் கையால் பிடிக்க முடியாது டீ. என்ன வருதுன்னு தெரியலையே டி. யாட்டி நீ எல்லாம் நல்ல குடும்பத்தில் பிறந்தியா, எப்படி டி பிறந்த? ஃபஸ்ட்டு ஒருத்தவன் லோனுக்காரனை வச்சிருந்த, அடுத்தது உன் ஃப்ரெண்டை போய் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு ஒத்த காலில் நின்றுட்டு கிடந்த, அடுத்தது ஏன் புருஷங்கிட்ட காசை ஆட்டையை போட்டு போய் இன்னொருத்தவங்க கூட கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழணும்னு நினச்ச. இப்போ எப்படி இந்த போலீஸ்காரன் மாட்டினா? இவனுக்கு என்ன ஐஸை வச்சு நீ பண்ணிப்புட்ட?
இருக்கட்டி இருக்கு, இப்போ வைக்கிறேன்டி உனக்கு பெரிய வத்தியா.
அடியே, யார் டீ சக்காலத்தின்னு சொல்ற? உனக்கு இவ்வளவுதான் பாத்துக்கோ. இப்பவே என் புருஷன்கிட்ட சொன்னா உங்க மூணு பேரும் தூக்கி ஜெயில்ல போட்டுருவாரு, ஜெயில்ல. என்கிட்டே உன் புத்திய காட்டுறியா? நீ அப்பப்ப நினைச்ச நேரத்துக்கு வந்து என்ன அடிச்சுட்டு போலான்னு பாக்குறதுக்கு நான் உன் வீட்டு வேலைக்காரி இல்லட்டி. என்னை பார்த்தா உனக்கு எப்படிடி தெரியுது? இழிச்ச வாய் மாதிரி தெரியுதாட்டி? சக்காலத்தியாம சக்காலத்தி. நானாடி உன் புருஷனை வந்து வழிகட்டாயமா என்னை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொன்னேன். உன்னைய துருத்தி விடுறதுக்கு உன் புருஷன் என்னை வழிகட்டாயமா கல்யாணம் பண்ணிக்கிட்டாண்டி. நல்ல மாதிரி பேசுற பேச்சு நீ எல்லாம் வந்து என்ன ஜென்மமோ தெரியல. சீ. அட சார், நாங்க என்ன சார் செய்ய போறோம் உங்க ஒய்ஃபை? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவ சின்ன புள்ள. இந்த கொழா அடி சண்டையில வந்து நின்னுக்கிட்டு எனக்கு தண்ணி உடுங்கட்டி உடுங்கட்டின்னு மரியாதை இல்லாத எங்கெல்லாம் கேள்வி கேட்பா. அப்ப நாங்க சின்ன புள்ள தானே, என்னடி இப்படி பண்றேன்னு சொல்லி செல்லமா ரெண்டு தட்டு தட்டணும். அதுக்கு என்னமோ உங்ககிட்ட வந்து அவ கோச்சிக்கிட்டு சண்டை போடுறா. நாங்க எல்லாம் ஒத்துமையா தான் சார் இருப்போம். என்னமோ அதை போய் நீங்க பெருசா எடுத்துக்கிட்டு இருக்கீங்களா? அவன் என்னமோ கல்யாணம் ஆனதுக்கப்புறம் என்னமோ எல்லாரும் சின்ன விஷயத்தெல்லாம் மறந்துடுவான்னு நாங்க நினைச்சோம். எங்களை கல்யாணத்துக்கு கூட கூப்பிடல சார். அதை போய் நீங்க நம்பிக்கிட்டு எங்களை போய் இப்படி கேள்வி கேட்குறீங்களா?
ஊஹூ, அப்படியா? சரி சரி, நீங்கள் இவ்வளோ நெருக்கத்தில் இருக்கிறீங்க, ஏன் பொண்டாட்டிக்கு தான் புரிதல் இல்லை போல் இருக்கு. சரி சரி, பரவாயில்லைங்க, விடுங்க விடுங்க.
எக்கா கிறுக்கு பையன் ஏமாந்து போட்டான்க்கா நம்ம பேசனத்துல.
இங்க பாருடி, ஒழுங்கா உன் புருஷனை அடக்கி கூப்பிட்டுக்கிட்டு போயிரு, இல்லைன்னு வச்சுக்கோ. நீ ஆரம்பத்துல இருந்து என்னென்ன சொன்னியோ, என்னென்ன வேலை பார்த்தியோ, என் புருஷன்கிட்ட பணத்தை அடிச்சது, என் புருஷன்கிட்ட இழஞ்சது குழஞ்சது, கல்யாணத்துக்கு ரெடியானது அத்தனையும் சொல்லி போடுவான் பார்த்துக்கோ. சொல்லி போட்டோன்னு வச்சுக்கோ, இந்த போலீஸ்காரனை உன்னை விட்டுட்டு ஓடி போயிடுவான் பார்த்துக்கோ. ஒழுங்கு மரியாதை அடக்கி கூப்பிட்டு போயிடு.
என்ன இவ இப்படி மிரட்டுறாளே? ஐயோ, என் புருஷனுக்கு தெரிஞ்ச என்ன ஆவறது? அவ்வளவுதான், என்னைய கொன்னுடுவாரே.